டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
Welcome to Voice of Florindians. நேற்றுக்கு முன்னாடி நாள் தமிழ்நாட்டுடைய ஒரு கோரமான நாள்னு, கருப்பு நாள், ரொம்ப ஒரு மோசம் அரசியல் நிகழ்வுல நடந்த ஒரு மோசமான நிகழ்வு.
கருப்பு நாள்.
41 பேர் வந்து இறந்திருக்காங்க.
உயிரிழந்து.
இது எதனால் இறந்தாங்க? ஸ்டாம்பேட் ஏற்பட்டிருக்கு.
ம்.
அரசியல் மீட்டிங் நடந்த ஒரு கூட்டத்தில் ஏற்பட்ட ஒரு இழப்பு, விபத்து.
ஒரு விபத்து.
இதை இன்னைக்கு சோசியல் மீடியாஸ்ல ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. இது ஏன் எதனால ஆச்சு?
ம்.
இன்னைக்கு இந்த இழப்பு ஒரு சரிக்கட்ட முடியாத இழப்பு தான். விஜயின் மீது காரணம் சொல்ல முடியாது.
ம்.
ஆனா விஜய் செய்த செயல்கள் மீது காரணம் சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம்.
காரணம் சொல்லலாம்.
என்ன ஆச்சு, ஏன் இப்படி ஆச்சு? பொதுவா ஒரு அரசியல் மீட்டிங்கிறது ஒரு இடத்துல முன்னாடியே முடிவு பண்ணி போடப்படக்கூடிய ஒரு மீட்டிங் தான். அதுக்கு ப்ராப்பர் பர்மிஷன்ஸ், என்னென்ன இடத்துல எது எது வைக்கணும்னு போலீஸ்காரங்க ஃபுல்லா எல்லாமே கொடுத்துட்றாங்க.
ம்.
இந்த இடத்துல அது மாதிரி ஒரு பர்மிஷன்ஸ் கேட்குறாங்க. இவருக்கு வந்து அதிகமான கூட்டம் வருது, ரோட் ஷோஸ் வந்து அவாய்ட் பண்ணிங்க, வெளியே வராதீங்க, நீங்க வந்தா பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா நடிகரை பார்க்கறதுக்கு இன்னைக்கு மக்களுக்கு கண்டிப்பா ஆர்வம் இருக்க தான் செய்யும்.
ம்.
ரோட் ஷோ வெளியே வராதீங்க அப்படின்னால் இவர் என்ன செய்யலாம்? நேற்றுக்கு முந்தினம் நாமக்கல்ல காலையில மீட்டிங். காலைல மீட்டிங்கோட டைமிங் என்ன?
8, 8:45 சொன்னாங்க.
8:45. 8:45னா ஒரு நல்ல தலைவர், மக்கள் மீது பாசம் உள்ள தலைவர், நாட்டை திருத்த போற ஒரு தலைவர் எத்தனை மணிக்கு வரணும்?
ஒரு 8 மணிக்கு, 8:30.
8:30. சரிப்பா, நீங்க வந்து ஒரு பாப்புலாரிட்டியான ஆளு, 8:45க்கு டைம் வாங்கினா ஒரு 10, 10:30க்கு வரலாம்.
ம்.
ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்துங்க. நீங்க வந்து சேலத்துக்கும் நாமக்கலுக்கும் ஒரு 60 கிலோமீட்டர் இருக்குமா?
அவ்வளோதான் வரும்.
சேலத்துல ஏர்போர்ட் இருக்குல்ல?
இருக்கு.
ஒரு நல்ல தலைவர், மக்கள் மீது பாசம் உள்ள தலைவர், நல்லா கேட்டுக்க. நீ திருச்சிக்கு இதுக்கும் 100 கிலோமீட்டர் சொல்றியா?
ம்.
நீ அங்க இருந்து கார்ல வந்து பாதி தூரத்துல பஸ்ல ஏறி 40 கிலோமீட்டர் தூரம் வந்து ரோட் ஷோ வந்து இருக்கிறவன் குடிய போறோம்.
ரோட் ஷோ பண்ணியிருக்காரு.
ஒவ்வொரு கிராமத்துலயும் நடுவுல வழியில இருக்க கிராமங்கள்ல பூரா நிறுத்திடுறாங்க. பஸ்ஸை நிறுத்தி அங்க ஒவ்வொரு இடத்துல நீ வந்து இந்த ஃபேமுக்கு ஆசைப்படுறீங்க.
அது மட்டும் இல்ல. ஆக்சுவலா அவர் பேச வேண்டியதே வந்து சேலத்துல தான்.
சேலத்துல.
அவங்களோட டைம் டேபிள் படி அவங்க முந்தா நேத்து பேசியிருக்க வேண்டியது சேலம் அண்ட் நாமக்கல்ல தான்.
சரி,
அவரோட ஒரு ஈகோ கிளாஷ்னால நான் வந்து கரூர்ல ஒரு மாசா ஒரு கூட்டத்தை என் கூட்டத்தையும் காட்டுறேன் அப்படின்னு ஒரு ஈகோக்காக இன்னைக்கு 41 பேர்த்த பலி கொடுத்திருக்காரு.
ரைட்டு. இப்பா மீட்டிங் எங்க வேணா போட்டுக்கலாம்ப்பா, அவங்க கட்சி முடிவுப்பா. என்ன மேட்ரு? நீங்க திருச்சியில சேலத்துல இறங்கி ஹைவே தான் ஒரு 60 கிலோமீட்டர் நீங்க வந்து வந்திருந்தா நாமக்கல்ங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு தூரம் தான், கடக்க வேண்டிய ஒரு தூரம் தான்.
தூரம். ம்.
ஏற்கனவே நீங்க ரோட் ஷோ பாத்துட்டீங்க. பார்த்த ரோட் ஷோல என்னன்னா பஸ்ஸுக்குள்ள வந்து விழுகிறானுங்க, ஒவ்வொரு இடத்துலயும் வந்து விழுகிறானுங்களே. ஒரு இப்ப
அட்லீஸ்ட் அந்த வண்டியை நிறுத்தி பார்க்கலாம். அவர் பார்க்க வேண்டாம்.
பாக்கலாம்
கூட இருக்கவங்களையோ பவுன்சரையோ என்னாச்சு ஏதாச்சு கீழே விழுந்துட்டான், அந்த டூ வீலர் மேல ஒரு பஸ் வீல் ஏரியா இருக்குது.
இல்லப்பா, இவங்க பஸ்ஸை ஏத்தி கொண்டிருப்பாங்க.
ம், ம், ம்.
ரைட், பஸ்ஸை எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. முன்னாடி ஒரு 2 காரை போட்டுட்டு ஃபுல்லா பக்கத்து பவுன்சரை போட்டு வேகமா அழுத்த வேண்டியதானே.
ம்.
40 கிலோமீட்டரும் 35 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டரா இந்த தூரத்தை வந்து நீங்க வந்து நடந்து கடக்குறீங்க.
ம்.
இப்ப 8:45க்கு வர வேண்டிய இடத்துக்கு மதியானம் 2:30 மணிக்கு வரீங்க.
2:30 மணிக்கு வர்றாரு.
இவங்க 8:45க்குன்னு இவங்க ஒரு டைம் கொடுத்தோட்டி அவங்க காலைல 6 மணி 6:30க்குலாம் வந்து நின்றுறாங்க.
ம். முந்தின நாள் நைட்டே வந்து நின்னுறாங்க.
முந்தின நாள் நைட்டு.
நைட்டே வந்து நின்னுறாங்க. பேட்டியெல்லாம் இருக்கு.
இல்ல, இது எவ்வளவு வந்து நடக்கி இன்னைக்கு வந்து எவ்வளவு ஒரு கொடுமையான சுச்சுவேஷன் இருக்காங்க. காலையில மீட்டிங்க்கு 6 மணி ஒரு 5 மணி வைங்க, ஊருக்காரங்க ஃபுல்லா வந்து நின்றுறாங்க. பக்கத்துல 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் இருக்கவங்க கூட வந்து நின்றுறான்னு வைங்க.
ஒரு 2 மணி நேரம்னா அவங்க வெயிலுக்கு தாங்குவாங்க.
தாங்குவாங்க.
ஒரு இடம்னு சொல்லி ஊர்ல வந்து எது முக்கியமான இடமோ, போக்குவரத்தான இடமோ அந்த இடம் தான் கேட்கறாங்க.
கேட்கறாங்க. ஆமா.
சரி ரைட்டு, இது கூட ரைட்டுப்பா, ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. நான் வந்து ஒரு அரசியல் தலைவர், இவங்க வந்து உடனே வந்து நான் பெரிய தலைவர் அடக்குறாங்க அடக்குறாங்க, நீங்க சொல்ற மாதிரி ஒடுக்குறாங்க.
எங்கள வந்து அடக்குறாங்க, கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
இவ்வளவு சொல்லி நீங்க வந்து கொடுத்தால் இப்போ உங்க மாவட்ட நிர்வாகிகள் இருக்காங்க. அந்த நிர்வாகிகள் என்ன செய்யணும்? கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு வழி பார்க்கணும்.
ஒரு ஒருங்கிணைப்பு பண்ணணும்.
இல்ல வந்து அண்ணன் வர்றதுக்கு லேட் ஆகும், நீங்க போய் சாப்பிட்டு வாங்க, எதையாவது சொல்லி அந்த கூட்டத்தை
எப்படி சாப்பிடுவாங்க? அதாவது இவங்க வந்து எங்கெல்லாம் மீட்டிங் போடுறாங்களோ அந்த இடம் எல்லாம் சூறையாடிடுறாங்கன்னு சொல்லிட்டு, சுத்து வட்டாரத்துல யாருமே கடை திறக்கறதில்ல.
கடை திறக்கிறது இல்ல.
ஏன்னா கடை தொறந்தா அதோட நிலைமைகள்லாம் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நாமக்கல்ல ஒரு பெரிய கடை மேல ஏறி, அந்த கடை போர்டு உடைஞ்சு கீழ விழுந்து, ஒரு எந்த அளவுக்கு ஒரு இடத்த நாசம் பண்ண முடியுமோ, அந்த அளவுக்கு நாசம் பண்ணிட்டுருக்காய்ங்க.
சரி வந்துட்டாங்க. நாமக்கல்ல எதுவும் அசம்பாவிதம் நடக்காமலாம் இல்ல.
நடந்திருக்கு.
20 பேர் நெருக்கி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க, சீரியஸா இருக்கானுங்க.
4 பேர் சீரியஸா இருக்காங்க.
ஒவ்வொரு ஊர்லயும் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துட்டே தான் இருக்கு.
வந்துட்டு அவருடைய அரசியல் இதை முடிச்சிடுறாரு. ஒரு நாமக்கல்ல வந்து இப்படி பேசிட்டு அவருடைய அரசியல் இதை முடிச்சுட்டு அடுத்து நான் வந்து கரூருக்கு போறேன்னு கிளம்புறாரு.
ம்.
கரூர்ல கொடுத்த டைமிங் என்ன? மதியானம் 12 மணி.
12 மணி.
இங்க முடிக்கும் போதே மணி 2 இருக்குமா, 2, 2:30 இருக்குமா, 3:30 ஆயிருச்சு.
இங்க முடிக்கும்போது மணி ஆல்மோஸ்ட் 3:30க்கு மேல ஆயிருச்சு.
நீங்க 3:30 மணிக்கு இல்லைன்னா அவன் கரூர்ல பாத்தீங்கன்னா 12:30 மணிக்கு ஓரளவு கூட்டம் தான் வந்திருக்காங்க.
காலையிலேயே வந்து நிக்க ஆரம்பிச்சுட்டாய்ங்க. 12 மணின்ன உடனே உங்களுக்கு தான் தெரியுமே, அவர் எப்படியாவது பக்கத்துல இருந்து பாத்துரணும்னு சொல்லிட்டு எவன் சீக்கிரம் முடியுமோ வந்து நின்றாய்ங்க.
காலைல வந்து நின்றாங்க. கரூருக்கு நீங்க நாமக்கல்ல இருந்து பஸ்ல போறீங்க.
ம்.
பஸ்ல போறப்ப
சும்மா போகல. கூட ஒரு 7000 பேர்த்த கூட்டிட்டு போறது.
இங்க
நாமக்கல்ல இருந்து நான் போறேன்ப்பா, வாப்பா என் கூட பேரணியா வா.
இல்லங்க, நீங்க அதை விடுங்களேன். இது அவங்க வேணா கூப்பிட்டு வாயில சொல்லியா கூட்டிட்டு போறாரு.
ம்.
இவர் ஸ்லோவா போனா பின்தொடர தான் செய்வாங்க.
ஆமா.
பக்கத்துலயே பாத்துட்டு சொல்றாங்க, வண்டியில வந்து விழுகுறாங்க. இதுல இருந்து பாத்தீங்கன்னா நாமக்கல்ல இருந்து நாமக்கல் கூட்டம் கரூருக்கு வராங்க, ஈரோட்டுக்காரன் கரூருக்கு வரான், சேலத்துக்காரன் கரூருக்கு வரான், திண்டுக்கல்காரன் வரான், இங்க எல்லா ஊர்ல இருந்தும் வந்திருக்காங்க.
ம். கோயம்புத்தூர்ல, திருப்பூர் எல்லா ஊர்ல இருந்தும் வந்திருக்காங்க.
ஒரு இவங்க வந்து கரூருக்கு வராரு. மணி வந்து எத்தனை மணி? சாயந்தரம் 7 மணிக்கு வர. அப்படியே வர்றதுக்கு வந்தோட்டி போலீஸ்காரங்களுக்கு நன்றிங்கிறாரு.
7 மணிக்கு வாக்குல வர்றாரு.
முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல.
நன்றி. இல்ல இது என்னன்னா, அவரு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 50 மீட்டருக்கு முன்னாடியே போலீஸ் வந்து எச்சரிக்கிறாங்க.
ம் ம்
இந்த மாரி நீங்க உள்ள போ வேணாம் சார். ஏன்னா உள்ள நகரக்கூட இடம் இல்ல. உங்க வண்டி போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வந்து மக்களுக்கு வந்து அழுத்தம் உண்டாகும்னு சொல்றாங்க.
ஏடா பஸ்.
அத கேட்கல.
ம்
இன்னொன்னு அவர் பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பு என்னன்னா, கரூருக்குள்ள வந்தோனே சட்டர மூடிட்டாரு.
ம்
அதாவது ஒரு 100 மீட்டருக்கு முன்னாடி நின்னுட்டு இருந்த மக்கள் வந்து இவர் அங்கேயே பார்த்திருந்தாங்கன்னா கலைஞ்சு போயிருப்பாங்க.
ம்
இவர் சட்டர மூடுன உடனே அவர எப்படியாவது பார்க்கணும், பார்க்கணும்னு அந்த கூட்டம், அதாவது ஆல்ரெடி நிக்கிற கூட்டத்துக்கே இடம் இல்ல.
ம்
இன்னும் இருக்க கூட்டம்லாம் வந்து சேர்ந்ததுனால ரொம்ப ஒரு ஒரு கன்ஜஸ்டடான ஒரு நிலைமைக்கு வந்து மக்கள் தள்ளப்பட்டாங்க.
ம் விஜய் வந்து இப்படி மதியானம் வரக்கூடிய 12:30 1 மணிக்கு வரக்கூடிய இடத்துக்கு சாயந்தரம் ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரத்துக்கு கழிச்சு வராரு.
7 மணி.
காலையில இருந்து நிக்கிறாங்க கூட்டத்துல, தண்ணி கூட கிடைக்காம அவங்க என்ஜாய் பண்ணி வெயில்ல நின்று இப்படி இருக்காங்க. இதுக்கு அடுத்து ஒரு மேட்டருக்கு வருவோம். நீங்க நல்ல அரசியல் தலைவர் தானே, உங்களுக்கு மக்கள் மீது அதிக நம்பிக்கை இருக்குல்ல, உங்க ஃபேன்ஸ் மேல உங்களுக்கு அதிகமான நம்பிக்கை இருக்குல்ல, அதிகமான பாசம் இருக்குல்ல.
ம்.
ஒருத்தன் கார்ல இருந்து வந்து சீக்கிரம் வந்து ஏறி டைமிங்க்கு பஸ்ல ஏற தெரியுது, திரும்ப ரிட்டர்ன் போகும்போதும் உங்களால சல்லுன்னு போக தெரியுது, டைமிங் போய் ஏர்போர்ட் பிடிக்க தெரியுது, ரிட்டர்ன் போறப்பையும் வேகமா அழுத்தி தானே போறீங்க.
சல்லுன்னு போக தெரியுது. ம்.
அப்ப உங்களுக்கு மேட்டர்லாம் தெரியுது.
ம்.
மக்களை தொந்தரவு பண்ணக்கூடாது இருக்காங்கன்னா நீங்க எங்கனக்குள்ள பேசணுமோ அங்க வரைக்கும் கார்ல வந்துடலாம்ல.
போலீஸ்காரங்கள்ட்ட சொல்லி இந்த இடத்துல எங்களுக்கு வந்து போட்டு கொடுங்க, நான் கார்ல டைரக்டா வந்துடுறேன், அங்க வந்து இறங்கி பஸ்ஸுக்குள்ள வந்து நான் நின்னு பேசிக்கிறேன்.
ம். பேசிக்கிறேன்.
இல்ல ஒரு 1 கிலோமீட்டர் சொல்றா, ஒரு 1 கிலோமீட்டர் பஸ்ல வந்து ஏறி வரலாம்.
இதெல்லாம் ஒரு பப்ளிசிட்டி வெறி. ம்.
வந்துட்டு இவரு மொதல் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஆளுக்கு ஐடி ரைட்ல பஸ்ல ஏறினாரு. அன்னைக்கு இந்த போதையை பார்த்துட்டு பத்தாவதுக்கு Edappadi வேற பஸ்ல ஏறி பஸ்ல சேஃப்டியா போலாம் அப்படின்னு மக்களை பத்தி இவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு துளி அக்கறையும் கிடையாது.
ஏறுனாரு. பஸ்ல ஏறி. ம். அக்கறை இல்ல.
குழந்தை குட்டியை தூக்கிட்டு வராதீங்கன்னு சொன்னா வராம இருந்துருவாங்களா?
கண்டிப்பா வருவாங்க.
நீங்க தான் திருத்தணும். நீ வந்து ஒரு அரசியல் தலைவரா நீ தான் வந்து சரி நம்ம பின்னாடி வண்டியில விழுகுறாங்க, நம்ம பஸ் எடுக்க கூடாது, நமக்கான ஃபேன் பேஸ் வந்து கொடூரமா இருக்கானா அதுக்கு என்ன ஐடியா பண்ணணும் அப்படின்னு நீ தான் கட்சி தலைவனா முதல் யோசிக்கணும்.
ம். ம்.
யோசிச்சு மக்களுக்கு என்ன சேஃப்டியோ அந்த இடத்துக்கு எப்படி நம்ம போனா மக்களுக்கு எதுவும் ஆகாதோ அந்த மாதிரி நீ பிளான் கேட்கணும்.
ம்.
நீ ஊருக்குள்ள எனக்கு முக்கியமான இடத்துல தான் வேணும்.
ம். உழவர் சந்தைக்குள்ள குடு.
கரூருக்குள்ள அந்த உழவர் சந்தையில 2 பஸ் தான் வர முடியும்.
அவ்வளோதான்.
அது இப்ப பூரா கடை போட்டிருப்பாங்க. அதுக்கு அடுத்து லைட் ஹவுஸ் கேட்டாங்க. லைட் ஹவுஸ்ங்கிறது கார்னர் அங்கே எம்ஜிஆர் சிலை எல்லார் சிலையும் வச்சிருப்பாங்க.
ம். இருக்கு.
அங்க இருந்து 50 மீட்டர்ல பாலம், ஆத்து பாலம், 2 பாலம்.
பாலம்.
இவன் இருந்தாலும் இங்க வந்து போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா ஆத்து பாலத்தை தள்ளி விட்டு ஒரு 100-150 பேர் இறந்துருப்பாங்க.
கண்டிப்பா குதிச்சிருப்பாய்ங்க. ம்.
கீழே ஃபுல்லா பாறை தான் அங்க. ஆத்து பாலத்துல வந்து விழுந்து செத்துருப்பாங்க.
செத்துருப்பாங்க.
சரி ரைட், இது இருந்துட்டு போகுது. அவர் கேட்ட இதுல வந்து இந்த சோசியல் மீடியாஸ்ல இருக்க என்னங்கிறாங்க, கேட்ட இடத்த கொடுக்கல.
அங்க கேட்ட இடத்த குடுக்கல.
இவங்க கரூரை பார்த்திருக்கவே மாட்டாங்க.
ம். மாட்டாய்ங்க.
திருநெல்வேலியில உட்காந்துட்டு கேட்கறாங்க, எனக்கு இந்த ஏன் இடத்த இந்த இடத்த கொடுக்கல, இந்த இடத்த கொடுத்திருந்தா எங்க தலைவர் நீங்க வந்து எங்களை வந்து இது பண்றீங்க, முடக்குறீங்க.
ம். சரிங்க.
ஏன்னா பொதுமக்கள் 41 பேர் இறந்து போயிருக்காங்க. அது உங்களுக்கு எதுவுமே இந்த கட்சிக்காரங்க பெருசாவே பேச மாட்டாங்க.
வெறும் இப்ப வரைக்கும் அந்த மாவட்ட செயலாளர் கூட வந்து அவங்கள பார்க்கலைங்க ஹாஸ்பிட்டல்ல.
எப்பா சப்போர்ட்.
ஏங்க விஜய் வர வேணாங்க. சரி விஜய் வந்தா மறுபடியும் கூட்டம் வந்துரும். புஸ்ஸி ஆனந்த் வந்தாலும் கூட்டம் வந்துரும்னு சொல்லி. அந்த மாவட்ட நிர்வாகி போய் பார்க்கலாம்ல. 41 பேர் உன்ன நம்பி தானே வந்தாங்க. நீ வர வேணாம். உன் மாவட்ட செயலாளரையோ, இல்ல பொறுப்பாளரையோ யாராவது ஒருத்தர் போய் ஹாஸ்பிட்டல்ல பார்க்க சொல்லலாம்ல.
நியாயப்படி இவங்க கட்சிக்காரங்க இவங்களுடைய வாலண்டியர்ஸ் உட்காந்து அங்க இருக்கணும் பூரா ஹெல்ப் பண்ணி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில ஹெல்ப் பண்ணி சேர்த்துட்டு போயிருக்கணும்.
ஹெல்ப் பண்ணியிருக்கணும். ம்.
இல்ல விஜய் இதுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கணும். சரி இவங்களுக்கு அவ்வளவுதான் கூறுன்னு விடுங்களேன். சரி அடுத்து வந்து போலீஸ் பாதுகாப்பை பத்தி இது பண்றாங்க.
பேசியிருக்காங்க.
இதே இடத்துல Edappadi மீட்டிங் போடுற அப்படி அவருக்கும் 10,000 நெருக்கி சொல்லியிருக்காங்க.
ம்.
அவருக்கு எவ்வளவு போலீஸ் கொடுத்தாங்க?
170 போலீஸ் குடுத்துருக்காங்க.
சரி ரைட், இவங்களுக்கு 10,000 பேர் சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு? இவங்க கட்சிக்காரங்க தான் எங்களுக்கு 10,000 பேர் எக்ஸ்பெக்டட்னு கேட்டிருக்காங்க.
கட்சிக்காரங்க.
சரி அதுல வந்து நாம்ஸ் என்ன, அதுல வந்து ஒரு 3 டைப்ஸா நாம்ஸ் சொல்றாங்க. ரொம்ப பயங்கரமான கூட்டத்துக்கு அதிகமான போலீஸ் பாதுகாப்பு, மீடியமான கூட்டத்துக்கு சாதாரண கூட்டத்துக்கு இவ்வளவு பாதுகாப்புன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்ப இவங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 500 பேர், 20 பேத்துக்கு ஒரு போலீஸ்காரங்க.
500 பேர் குடுத்துருக்காங்க. ம். ம்.
இதுதான் கணக்கு. இது வந்து அதிகபட்ச போலீஸ், அதிகபட்சம் 50 பேத்துக்கு ஒரு போலீஸ் தான் தருவாங்க.
ஒரு போலீஸ் தான் தருவாங்க.
இவங்களுக்கு ரொம்ப ஓவரா பண்றாங்க, மரத்துல ஏறுறாங்க, என்னமோ கரண்ட் கம்பை பிடிக்கிறாங்க, ஏறுறாங்க. அதனால இவங்களுக்கு 20 பேத்துக்கு ஒரு போலீஸ்காரங்க கொடுத்துருக்காங்க.
ம். போலீஸ்காரங்க குடுத்துருக்காங்க.
இதுக்கு மேல வந்து இவங்க கவர்மெண்ட் என்ன செய்வாங்க, போலீஸ் பாதுகாப்பு என்ன செய்யும்? நல்ல தலைவனா ஸ்பாட்டுக்கு கார்ல வந்துட வேண்டியதானே, அங்கெல்லாம் வந்துட்டு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி பஸ்ல ஏறி வர வேண்டியதானே.
ம்.
அதெல்லாம் வந்து இவங்களுக்கு தெரியாது. சொன்னா
இன்னொன்னு 10,000 பேர் கேட்டிருக்காங்கன்னா, அங்க இருந்தது 27,000 பேர் இருந்திருக்காங்க.
20 அதான்டா இவங்களுக்கு தானடா அந்த ஐடியா வந்துருக்கணும்.
ம்.
எப்பா இதெல்லாம் விடுப்பா, இப்படி போலீஸ் பாதுகாப்பு தரல, எங்களை வந்து முடக்குறாங்க, எங்களை அந்த இடத்துல கரண்ட் கட் பண்றாங்க. இவங்க எவனும் ரூல்ஸ் எவனும் ஃபாலோ பண்றது கிடையாது.
ஃபாலோ பண்றதில்ல.
இது பத்தாதுன்னு நைட்டு அந்த சோசியல் மீடியாஸ்ல இருக்கவங்க தடியடி நடத்துறாங்க அப்படின்னா அவங்க கூட்டம் கலைய மாட்டாங்க.
ம். களைய மாட்றாங்க. அவங்க நெவர நெவர உள்ளுக்குள்ள பொணமா கிடக்கு. நீங்க நவுந்தா தான்டா வந்து எடுக்க முடியும்னு சொன்னா, அதுவும் புரிஞ்சுக்க மாட்றாங்க. அப்புறம் அடிக்காம வேற என்ன பண்ணுவாங்க? காவல்துறையினால வேற என்ன பண்ண முடியும்?
இல்லப்பா, இந்த விஜய் அந்த கூட்டத்துல இருந்து தப்பிச்சு ஓடி போகக்கூடிய நேரம் வந்து திருச்சிக்கு வந்து திரும்ப 7:30 மணி 7:15 முடிச்சுட்டு 9 மணிக்குள்ள உனக்கு திருச்சிக்கு போக தெரியுதுன்னா உனக்கு தெரிய மாட்டேங்குது.
ம். திருச்சி போக தெரியுதுன்னா, உன்னால சீக்கிரம் வர மட்டும் ஏன் தெரிய மாட்டேங்குது? ம்.
இதை கேட்டா இவங்க சோசியல் மீடியாஸ்ல எங்க அண்ணாவை வந்து சப்போர்ட் ஃபார் விஜய் அப்படின்னு என்னடா சப்போர்ட் பண்ணுவாங்க?
ம்.
ஸ்டாண்ட் வித் விஜய்ன்னு போடுறாங்களே, அவன் கூட ஏன் நிக்கணும்? செத்தவன் குடும்பத்து கூட நிக்கிறேன்னு சொன்னேனாவது உனக்கு ஒரு இது இருக்கு. அவனுக்கு என்னாச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சா, இல்ல அவரு சாக கிடக்குறாரா? எதுக்கு நீங்க ஸ்டாண்ட் வித் விஜய் அப்படின்ற ஒரு ஒரு சின்ன ஒரு மனிதாபிமானமே இல்லாம ஸ்டாண்ட் வித் விஜய்.
போலீஸ் போட்ட ரூல்ஸை எவனும் மதிக்கிறது கிடையாது. சரி, போலீஸ் சப்போர்ட் பண்ணாம ஏன் விஜய் வந்து ஏறி போலீஸ்கார அன்பர்களுக்கு நண்பர்களுக்கு நன்றின்னு சொல்றாரு?
நன்றி.
இவங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலையா? இது இப்ப எப்படி ஒரு திசையா மாறி இருக்கு, திரும்பி இது எப்படி ஒரு டேர்னா மாறி இருக்கு அப்படின்னா, திமுக மேலையும் பாஜக மேலையும் இவங்க நடத்திய சதி வேலை. எங்க அண்ணனுக்கு ஒரு ரொம்ப ஒரு குறுகிய இடத்தை கொடுத்து இப்படி நிறுத்திட்டாங்க. ஏன்டா உங்க அண்ணனுக்கு தானே அறிவு வேணும். உங்க மேல அக்கறை இருக்க உங்க அண்ணனுக்கு அறிவு வேணுமா? இவங்க கட்சிக்காரங்களுக்கு அறிவு வேணுமா? இல்ல என்ன பண்ணணும், உனக்கு இவ்வளவு கூட்டம் வருது வருதுன்னா நீ என்ன பண்ணணும், மக்கள் உன்னைய பார்த்து சைக் ஆகுறாங்க.
வருது
நீ வந்துட்டு அறிவாளியா இருந்தா என்ன பண்ணணும், ஊருக்கு ஒதுக்கு புறமா எனக்கு ஒரு புறம்பு கிரவுண்டை கொடுங்கடா, அங்க வரவே ஒரு 10,000 பேர் 20,000 பேர் தாங்குற மாதிரி ஒரு கிரவுண்டை கொடுங்க.
கொடுங்க, நான் அங்க போய் மீட்டிங் போட்டுக்கிறேன்.
நிக்கிறவன் நின்னுக்குவேன், தப்பிச்சு ஓடுறவன் தப்பிச்சு ஓடுவான்ல.
ஓடுவான்.
வந்து நிக்க இந்த இடத்துலதான் வேணும்னு கேக்குறாங்க. அந்த இடம் ரொம்ப இதுப்பா, இங்க வந்து ஏற்கனவே Edappadi கேட்டதுக்கு அங்க Edappadi நடத்துறாருன்னா உயிரிழப்பாச்சா?
சேஃபா எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க.
சரி ரைட்டு. அது வந்து அவங்க வந்து என்னைக்குனாலும் பழந்துன்னு கொட்டப்பட்ட கட்சிக்காரங்க, அவங்களுக்கு மீட்டிங்னா என்ன நடத்த தெரியும்.
அப்படி இல்ல, அரசியல் மயப்படுத்தப்பட்ட தொண்டர்கள், ரசிகர்கள் இல்ல, தொண்டர்கள்.
தொண்டர்கள், ரைட்டு, தொண்டர்கள் பயங்கரமா பாயிண்ட் சொல்லுவீங்க. எங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமா அரசாங்கத்திட்ட எனக்கு வந்து கூட்டம் அதிகமா வருது. ஏன் உன் தலைவர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வெளியே என்ன காலியிடம் எல்லாமே கிடக்கு, ஒரு இடத்த போட்டு நீ விசாம நடத்திக்கப்பா, வந்துட்டு நீ வந்து நேரா கார்ல வா.
ஹைவேஸ்ல எத்தனை இடம் கிடக்கு,
ஏன் உன்னுடைய மதுரை மாநாட்டுக்கு மட்டும் உன்னால நினைச்ச நேரத்துக்கு வர முடியுது?
அப்ப ரோட் ஷோ பண்ணுங்களேன்.
அப்ப பண்ண மாட்டேங்கிறீங்க. அன்னைக்கு வந்துட்டு எல்லாம் பல்ல காட்டி டக்கு டக்குன்னு வரீங்க, வேலையை முடிக்கிறீங்க, திரும்ப டக்குன்னு போய் திருச்சியில பிளைட் ஏறுறீங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு கூறு இருக்குல்ல. அப்ப இவங்களுக்கு மக்கள் மேல துளின்னு வந்து அக்கறை கிடையாது.
அக்கறை கிடையாது. அவங்களோட பப்ளிசிட்டி, அவங்களோட ஒரு பேர் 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 பேர், அந்த பேரை மக்கள் கத்துற வரைக்கும் அவங்க இது பண்ணிட்டே இருப்பாங்க.
பஸ்ஸுக்குள்ள போய் விழுகுறாங்களே, ஒரு நாள் நல்ல தலைவனா இருந்தா ஒரு நாள் பஸ்ஸுக்குள்ள வந்து விழுந்தானா அடுத்த நாள் பஸ்ஸே எடுத்துக்க மாட்டேன். இவங்க இது பண்றாங்கடா, நம்ம வந்து இதை செஞ்சோம்னா மக்களுக்கு கண்டிப்பா வந்து உயிர் சேதம் ஆகும்.
இதாகும்,
எவனாவது பஸ்ஸுக்குள்ள விழுந்து செத்து போனா என்ன பண்ணுவாங்க? ஒரு 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா நீ விஜய் வந்து இது கொடுத்துட்டா அவன் உயிர் கிடைச்சிருமா?
கிடைக்காது.
இப்படி வந்தாரு. மீட்டிங் போடும் போது அங்க வந்து இந்த பஸ் உள்ள வரப்ப அந்த கூட்டம் ரொம்ப தள்ளப்படுது. தள்ளப்பட்டோட்டி அங்கிட்டு இருந்து ஆம்புலன்ஸ் வருது. ஆம்புலன்ஸ் எதுக்கு வருதுங்கிற ஒரு கூறு இல்லாம ஆம்புலன்ஸை வந்து விட்டுறாங்க.
இல்லாம
இந்த Edappadi ஆரம்பிச்சு விடு ஆம்புலன்ஸை விட்டு எங்க மீட்டிங்கை கெடுக்குறாங்க.
ஆரம்பிச்சு விட்டது.
ஆம்புலன்ஸ்ங்கிறது உங்க கூட்டத்துல வந்தவனுக்கு முடியாம போறதுக்கு, தூக்கிட்டு போறதுக்கு.
உன் கூட்டத்துல மயக்கம் போட்டு விழுந்தவனை தூக்க தாண்டா வருது ஆம்புலன்ஸ். அதுல வேற ஒரு பெருமை, என்னப்பா நம்ம கொடி போட்ட ஆம்புலன்ஸா?
நம்ம கொடி போட்டிருக்கேன்.
இதெல்லாம் கேவலமா இல்ல?
ஆம்புலன்ஸுக்குள்ள ஒருத்தன் முடியாம போறியான், நம்ம கொடி போட்டிருக்கப்பானா அதுல ஒரு நீ சொல்ற மாதிரி ஒரு அரசியல். அந்த ஆள் நிக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்ல ஒரு 100 அடியில தான் அந்த செட் இருக்கு. அந்த செட்டுல இவன் கூட்ட நெரிசல் அழுத்தி உள்ள ஏறுறாங்க.
பிச்சுக்கிட்டு போறாங்க கூரையெல்லாம்.
உள்ள ஏறி மேல இதுல ஏறி மரத்துல ஏறி மரம் உடஞ்சு இந்த செட்டுல உடஞ்சு அந்த செட்டு கீழே தான் ஒரு 10 பேர் 7-8 பேர் அவுட் ஆனது.
உடஞ்சு அந்த வீட்டு கூரை அவுட் ஆகுது.
குறைஞ்சபட்சம் ஒரு 7-8 பேர் 10 பேர்கிட்ட அங்கதான் குழந்தைய குட்டி எல்லாம் அவுட் ஆனது. அங்க நின்று தண்ணி பாட்டில் தூக்கி போடுறீங்க. ஆம்புலன்ஸ் வந்து போச்சுன்னா ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்கிறீங்க. எல்லா இப்ப மெயினான கூத்து இதை சொல்ல மாட்டேன் பாரு.
டிரைவர் அடிக்கிறது.
ஆம்புலன்ஸ்காரன் புலம்புறான் அன்னைக்கு நைட்டு வந்துட்டு சட்டையை ஒரு பொம்பளை சட்டையை கிழிச்சிட்டாங்க, சட்டை இல்லைன்னா சட்டை கொடுக்குறேன், அந்த சட்டையை எதுக்குடா சட்டையெல்லாம் ஆம்புலன்ஸ் ஓட்டுறேன்னு அடிக்கிறாங்க.
அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தோம்னா விஜய்க்கு பின்னாடி இப்படி இந்த சைடு தான் நின்றுட்டு இருந்தோம். எல்லாம் கீழே விழுந்துட்டாங்க. சரிங்களா? 10 பேர். ஒரு அக்கா வந்து ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு போய் கீழே கிடந்தாங்க. என் பனியனை கழட்டி கொடுத்து, நான் தான் கழட்டி கொடுத்து அந்த அக்காவுக்கு மாட்டி விட்டு அந்த அக்காவை தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் முத முத நான் தான் இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனேன். சரிங்களா?
அது போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வரேன், சட்டை எங்க அப்படின்னு சொல்லி அடிக்கிறானுங்க. இது என்ன நீங்களே சொல்லுங்க.
இது சரி, என்ன குடிச்சிட்டு ஆம்புலன்ஸ் ஓட்ட போறாங்க, ரைட்டு. அதான் Edappadi பழக்கி விட்ட பழக்கம் தான்.
பழக்கம்.
ஆம்புலன்ஸ்னாலே வந்து இது வந்து ஆம்புலன்ஸை விட்டுதான் இவங்க கூட்டத்தை கெடுக்கணும்னு இருக்கா.
கூட்டத்த கெடுக்கணுமா?
பழைய படத்துல கல்ல விட்டு அடிக்கிறாங்க, பாட்டில் விட்டு அடிக்கிறாங்க, கலவரம் பண்றாங்க. ஏன் அது மாதிரி மாத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இவங்க அப்படி கெடுக்கணும்னு நினைச்சா கெடுக்கிறதுக்கு 10,000 வழி இருக்கு.
வழி இருக்கு.
ஆம்புலன்ஸ் விட்டு தான் கெடுக்கணுமா? சரி, மீட்டிங் முடிஞ்சிருச்சு. அங்க என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. திரும்ப இந்த ஆள் வெளியே புடுங்கி போகும்போது ஒரு ஸ்டாம்பேட் ஆகுது. அந்த ஆள் பின்னாடி ஒரு கூட்டம் நகருது, மேல இருந்து விழுகிறதுல ஒரு கூட்டம் நகருது.
நகருது.
இது பத்தாதுன்னு ஜென்ரேட்டர்ல ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ஜென்ரேட்டர் ரூமை உடைச்சிட்டாங்க,
உடைச்சுட்டாங்க. அவங்க கால்லயே பட்டு ஒயர்லாம் பிஞ்சிருச்சு.
ஒயர் பிஞ்சிருச்சு.
ம்.
கரண்ட் சாக்கு அடிச்சு எவனும் செத்துறக்கூடாதுன்னு கரண்ட் ஆஃப் பண்றாங்க.
அந்த ஆஃப் பண்ணிட்டாங்க.
அப்புறம் திரும்ப ஆன் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து எங்களுடைய இவங்க எல்லா இடத்துலயும் போய் எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்டா இவ்வளவு கூட்டத்துல கரண்ட் அடிச்சால் என்ன ஆகும்?
ம். ஈபி கம்பத்து மேல ஏறி நிக்கிறானுங்கன்னா, அவனுங்களோட ஒரு அறிவு எந்த அளவுக்கு இருக்கும்?
அறிவுன்னு இருந்தா இவங்க வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
வர்றது பிரச்சனை கிடையாது, அதுக்கான இது வரணும். ரைட்டு.
ம்.
குழந்தை குட்டிலாம் இறந்துருச்சு தலைவா, 7-8 குழந்தைங்க இறந்துட்டாங்க.
ம். எத்தன குழந்தைங்க? ம்.
சரி, முடிச்சுட்டு நீங்க வந்து அவ்வளவு வேகமா திருச்சி ஏர்போர்ட் போறீங்க. பிரஸ்ஸுக்காரையும் மறிக்கிறாங்க.
ம்.
மறிச்சா நீ என்ன பண்ணிருக்கணும்?
நின்னு பேசிட்டு போணும்.
ம் ம் ம்
இத்தன நாள் நீ பேசல. இப்ப அவன் கேட்கிற கேள்வி என்ன? 31 பேர் செத்துருக்காங்கன்னு கேள்வி கேட்கறாய்ங்க.
கத்துறாங்க.
ஓடுறான். ஓடுறான் உள்ள.
இவன் இந்த ஆளு திருச்சி போற டயத்துல 31 பேர் செத்துட்டாங்க.
31 பேர் செத்துட்டாங்க. கேள்வி கேட்கறாங்க.
செத்துட்டாங்க.
ஓடுறாரு. சரி ஓகே. நீ திருச்சியில இருந்து கிளம்பி சென்னை போய் வீட்ல சாவகாசமா 7 மணி நேரம் கழிச்சு ஒரு இரங்கல்.
மிகவும் வருந்துகிறேன்.
வருந்துகிறேன். நீ அதுக்கப்புறம் வருந்துனா என்ன?
யாரு இல்ல இவங்களுக்கு இதோடைய பேசிக்கான கூறு தெரியுதா, இல்ல இந்த அளவுக்கு ஆகும்னு நினைச்சு பண்ணாங்களான்னு தெரியல.
வருந்தலைன்னா என்ன? ம்.
கூட்டத்தை பார்த்து இருந்தாலும் போதை அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கூட்ட போதை வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நம்மளை பத்தி பஸ்ஸுக்குள்ள தாவுறாங்க, நல்லா ரசிக்கிறாங்க அப்படின்னு.
தாவுறாங்க. லைட் ஆஃப் பண்ணி போட்டா ரசிக்கிறாங்க. ம்.
கீழே வந்து எத்தனை பேர் 7 மணி நேரம், நீ அரை மணி நேரம் எங்களுக்காட்டி நிப்பியா?
இப்பயா?
நிப்பியா? உன் தேவைக்கு நீ வண்டி எடுத்துட்டு வர, பஸ்ல உட்காந்துட்டு ஏசியில உட்காந்துட்டு வர.
ம்.
நீ எவனுக்காவது போய் இந்த இறந்தாங்களே இப்ப கேட்டுட்டு இருக்காங்க, நாங்க வந்து பாக்கட்டுமான்னு.
ம்.
நிர்வாகிகள் எல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஆதவ் தலைமறைவுன்னு இப்ப போய் கேஸ் இதுல வந்து ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்கான்.
ம்.
இது சிபிஐ போகணுமா?
அதுக்கு வந்து சிசிடிவி கேட்டிருக்காய்ங்க.
அவங்க நின்னதே சிசிடிவிக்கு மேலதான்டாங்கிற அளவுக்கு பில்டிங்ல ஏறிக்கிட்டு இருக்காங்க.
மேல தான். <chuckles>
நல்ல அரசியல் தலைவன், உனக்கு இவ்வளவு கூட்டம் வருது, மக்களுக்கு எந்த பாதிப்பு இருக்கக்கூடாது, எனக்கு ஒரு கிரவுண்ட் கொடுங்கடா, நான் வந்து ஒரு 20,000 பேர்த்த ஏத்திக்கிறேன், 5 கிலோமீட்டர் வர மாட்டாங்க, 100 கிலோமீட்டர் வராங்க, 5 கிலோமீட்டர் வர மாட்டாங்க, ஓரம் பண்ணி அவனுக்கு உயிர் சேதம் ஆகாம போலாம்ல.
5 கிலோமீட்டர் வர மாட்டாங்களா?
நீ ரோட் ஷோ பண்ணி தான் ஊருக்குள்ள போகணும், உன்னை தேடி தான் வெளியே ஆள் வராங்க இல்ல, நீ உள்ள ஊருக்குள்ள போய் மக்களை உன்னால பார்க்கவே முடியலையே, உனக்கு அவ்வளவு ஃபேன் ஃபாலோவிங்ஸ் இருக்கு.
ம்.
இந்த ஒரு கூறு கூட இல்லாம ஒரு நல்ல அரசியல் தலைவனுக்காண்டி மக்கள் மீது கொஞ்சம் கூட சிந்தனை இல்லாத ஒரு கேவலமான பண்ற அரசியல் தான் இது.
ம்.
இந்த விஜய் ரசிகர்கள் பூரா நெட்ல வந்துட்டு கேவலமா நடந்துகிட்டு இருக்காங்க.
ஒரு இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் மாரி.
என்னமோ என்னமோ இவரை வந்து நான் எல்லாமே சேர்ந்து அடக்கி இவருடைய 2026ல அவர் சிஎம் ஆக போறாரு, அதை தடுக்க போறேன் மாதிரியும் இவங்க என்னமோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்க.
இப்ப என்னமோ புடிச்சு ஜெயில்ல போடுற மாரியும். ம்.
இந்த மீடியால இருக்கிற அந்த சவுக்கு சங்கர் மாதிரி இருக்க ஆட்கள் நேத்தே வீடியோ போடுறாங்க.
ம்.
இது வந்து அந்த குழந்தை, பச்சை குழந்தை யாரு, விஜய், இறந்த குழந்தைகள் வந்து உயிர்கள்னு சொல்லிட்டு இப்படி நல்லவே மாதிரியே பேசுவேன் வெள்ளத்தாடி வச்சுக்கிட்டு.
விஜய். ம். ம்.
எப்படி பாத்தீங்களா, இந்த விஜய் போல ஒரு புதிய அரசியல் தலைவரை இவர்கள் முடக்குவதற்காகவே போடப்பட்ட ஒரு திட்டம் அப்படின்ட்டு நல்ல வெங்காயம் மட்டும் பேசிட்டு கீழே அண்ணா சூப்பர் அண்ணா.
அது சரி. திட்டம்.
இவங்க இல்ல தாவேகன்ஸ் வந்து அண்ணா பயங்கர அண்ணா விஜய்க்கு வந்து சப்போர்ட்டா பேசியிருக்காரு.
ம். தாவேகன்ஸ்.
அது என்ன டிரான்சாக்ஷன்ஸ் ஆச்சு என்னன்னு தெரியல.
அது எப்பயுமே பாக்ஸ் தான்.
பாக்ஸ் தான். இப்ப இதே வந்து இதுக்கு முன்னாடி விஜய்க்கு என்ன தெரியும்னு கேட்டா அவனே தான் வந்துட்டு இன்னைக்கு அரசியலுடைய அனலிஸ்ட் அவர் வந்து என்ன சொல்றாரு, எப்படி நீங்க வந்து விஜயை போய் விஜய்க்கு நீங்க ஒரு நெருக்கமான இடத்த கொடுக்குறீங்க, அங்க கூட்டத்தை விஜய்கிட்ட போய் கேட்க வேண்டியதுதானே, லேட்டா வர அப்படின்னு கேட்கணும்ல.
இன்னைக்கு. ம்.
கேட்கணுமா கேட்க கூடாதா?
கேட்கணும்.
நீ ஒழுங்கா டயத்துக்கு வந்தேன்னா இவ்வளவு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குமா? 1 மணி நேரம் 2 மணி நேரம் தாங்க முடியுங்க. இந்த சவுக்கு சங்கர் நேத்து வந்துட்டு இருக்கிற பூரா இருக்கிற தொட்டியை ஆட்டி விட்டு கிள்ளி விடுற கதையா நேத்து வந்துட்டு பூரா பேத்துக்கு மத்தியில நாங்க வந்துட்டு விஜய்க்கு இவர்கள் செய்யக்கூடிய சதி, மேலிடத்துல செய்யக்கூடிய சதி, விஜய்க்கு இப்படி விஜயுடைய மரியாதையை கெடுக்கிறாங்க, விஜய்க்கு இருக்கிற ஃபேன் ஃபாலோவிங்ஸ்க்கு அவருக்கு எப்படி இடம் கொடுத்துருக்கணும், கரூர்ல இருக்கிறதுலே பெரிய இடம் அதான், இல்லாட்டி கிரவுண்டு பொட்டக்காடை தான் இருக்கு.
ம். அதுதான். ம்.
இருக்கிற இடத்துல மீட்டிங் ஊருக்குள்ள கேட்கணும்னா அது கரூர் ஊருக்குள்ள, அதான் மீதி பூரா குறுகிய ரோடு தான் கரூருக்குள்ள.
ரோடு தான். தமிழ்நாட்டுல எல்லா இடமுமே குறுகிய ரோடு தாங்க.
இவங்களுக்கு மண்டக்குள்ள புரியாது.
ம்.
நான் இவங்க விஜய் ரசிகர்களே பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல என்ன சொல்றாங்க, அண்ணா நீங்க நேரில் போயிருக்குமா அண்ணா?
ம்.
சரிப்பா நீ நேர்ல போக முடியாது, நேர்ல உன்னால போனா திரும்ப உன்னைய பக்கம் கூட்டம் வருவாங்க. ஓ
விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு வீடியோ வெளியிட தெரியுது இல்ல, ஒரு வீடியோ பேசி அனுப்ப வேண்டியது தானே.
இல்ல இவங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் கிளம்பி போய் தாவேக்காக கொடியை கட்டிட்டு போய் இறங்கி வேலை பார்க்கலாம்ல, உதவி செஞ்சிருக்கலாம்ல. இவங்க அந்த சாட்டை எடுத்து நாட்டை திருத்துன்ற பில்டப் கொடுக்குறாங்களே, எல்லாம் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு கமெண்ட் போடுறதுக்கும் லைக் போடுறதுக்கும் உங்களுக்கு டைம் இருக்கவங்க ரோட்ல இறங்கி உட்காந்து வேலை பார்க்க வேண்டியதானே, சோசியல் ஒர்க்கர் ஆக வேண்டியதானே.
ம். ட்விட்டு போடுறது. ம்.
அந்த விஜய் ரசிகர்கள் போறான் கரூரை கொடூரமா ஆக்கிட்டாங்க.
ம். ஆக்கிட்டாங்க. இந்தியாவே திரும்பி பார்க்குற ஒரு கோர சம்பவமா இது பண்ணி விட்டாங்க.
மீடியா பர்சன்ஸ் ஃபுல்லா தெரியும், இந்த அரசியலுடைய அனலிஸ்ட் பெரிய பெரிய வெங்காயங்களுக்கு பூரா தெரியும் என்ன நடந்தது, இதை ஏன் இப்படி மாத்துறாங்க, இதை வந்துட்டு கிளப்பி விட்டு ஊர்ல இருக்கவனை பூரா வந்துட்டு அவர் வந்து நல்ல ஒரு அவரை முடக்குறாங்க வைக்கிறாங்க.
ம். ம்.
இவ்வளவு அறிவா பேசுறியே, ஏன் அவன் லேட்டா வரலான்னு கேட்கல, ஏன் விஜய் அவ்வளவு தாமதமா வந்தாரு?
கேட்கல.
நல்ல அரசியல் வெங்காயம் சவுக்கு சங்கர் மாதிரி ஆட்கள்லாம் கேட்கணும்ல, எதுக்கு லேட்டா வந்தான்னு கேட்கணுமா இல்லையா?
Fan followers.
Fan followers அவங்க வந்து அப்புறாங்க. அப்ப நீ மீட்டிங் கூட எப்படி சீக்கிரம் வரீங்க விஜய் அப்படின்னு கேட்கணும்ல.
ம்.
அந்த கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க.
அது கேட்க மாட்டாங்க.
அந்த ஊருக்குள்ள பொம்பளை ஆள் 4 பேர் சேர்ந்து உட்காந்துட்டு இந்த அடுத்த குடும்பத்தை எப்படி கெடுக்கலாங்கிற அளவுல உட்காந்துக்கிட்டு 2-3 பேர் சேர்ந்துட்டு பேசுறாங்க.
ம்.
அந்த பேச்சு பூரா கேட்டுட்டு இந்த முட்டா பசங்க பூரா கூறு இல்லாம நடந்துக்கிறாங்க.
ம்.
ஊடகத்துல பேசுறவங்க விஜய்க்கு சப்போர்ட்டா பேசுறங்கிற பேர்ல கொஞ்சம் கூட நியாயமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க.
மனிதாபிமானம் இல்லாம
இன்னைக்கு பூரா ஃபுல்லா ஸ்டாண்ட் எல்லா பழியும் வந்து டிஎம்கே மேலையும் பிஜேபி மேலையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு பாஜக காரங்களுடைய சதிங்கிறாங்க, திமுக காரங்களோட சதிங்கிறாங்க. இதை வந்து அவரு செந்தில் பாலாஜியை சொல்றாங்க.
சொல்றாங்க.
இது வந்து ஆக்சிடென்ட்டே கொலை மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்க.
இது வந்து ஆளை வச்சு செட்டப் பண்ணி கூட்டத்துல கொலை பண்ணாங்க.
அதாவது ஒரு 5 நிமிஷம் செந்தில் பாலாஜி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாரு.
சரி, எப்படி முன்னாடியே தெரிஞ்ச மாதிரி அப்படின்ட்டு.
அது இவங்களுக்கு ஒரு பிரச்சனை. தெரிஞ்ச மாதிரி போறாரு. உன் கட்சிக்காரன் தான் வரல.
இது வந்து தமிழ்நாட்டுல ஒரு மறக்க முடியாத துயரம் தான்.
துயரம்.
இதை ஏத்துக்கவும் முடியாது. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க தெரியல. கரூர்ல இருந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அவ்வளவு கேவலமா, ஏன்டா படிங்கடா, ஏன்டா அப்படி இருக்கீங்க, ஒரு கொஞ்சம் கூட அறிவு இல்லையாடா உங்களுக்குன்னு ஊர்ல இருக்க பெத்த அப்பைங்க எல்லாம் கேட்கறாங்க. நாங்களும் பிள்ளை வச்சிருக்கோம்டா, ஏன்டா அப்படி இருக்கீங்க, கேவலமா கேட்கறாங்க.
ம்.
நல்ல தலைவர் வெளியே வந்து வந்து பேசி இந்த மாதிரி இது நடந்தது. இப்போ வந்துட்டு நான் மிகவும் வருந்துகிறேன், மத்ததுக்கெல்லாம் விர்ச்சுவல் வாரியர்ஸை கூப்பிட தெரியுதுல.
ம். கள்ளக்குறிச்சிக்கு போக தெரியுது இல்ல, முதல் நாளே போய் ஹாஸ்பிட்டல்ல பார்க்க தெரியுது இல்ல கள்ளக்குறிச்சியில. இன்னைக்கு உன் தொண்டன் தானே செத்து கிடக்குறான்.
அந்த அந்த பையன் இறந்தானே, ஒரு கேஸ்ட் இஷ்யூல ஒரு பையன் இறந்தான்.
கவின்.
அவனுக்கு போறீங்கல்ல, நைட்டோட நைட்டா போறீங்கல்ல. எப்பா இந்த ஆளே போவேணாப்பா, 10 முக்கியமான ஆள் இருக்கான், அனுப்பி விடலாம்ல.
அனுப்பிட வேண்டியதானே. இப்ப எங்க இந்த ராஜ்மோகன்லாம் எங்க பங்கருக்குள்ள போயிட்டா அப்படியா?
அவன்லாம் பேசாத அந்த ஆளை பத்திலாம். இது மாதிரி இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது. இது வந்து இது ஓவராலா விஜயை மட்டும் தாண்டி, விஜயை தாண்டி விஜய் செய்த தவறுகள் இதெல்லாம். இந்த தவறை திருத்திக்கிட்டு கொஞ்சமாவது கூரா நடந்துக்கணும். கொஞ்சம் கூட அறிவு இல்லாம மக்களை போட்டு வெறுப்பேத்திட்டு இருக்கீங்க. மக்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அரசியல்வாதியா இருக்கும், உனக்கு என்ன அளவுகோல், உனக்கு என்ன கூட்டம் வருதுன்னு தெரிஞ்சு அதுக்கேத்த மாதிரி செயல்படுறவன் தான் அறிவு உள்ளவன்.
தெரிஞ்சு
உனக்கு என்ன கூட்டம் வருதோ அதுக்கேத்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணுங்க. உங்களுடைய கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கங்க. உங்களுடைய செல்ஃபிஷ்னஸ்காண்டி நீங்க வந்து தூக்கி போட்டு மக்களை பலியாக்காதீங்க.
மக்களை பலியாக்காதீங்க.
உங்களுக்கு கூட்டம் வருதுன்னா அதுக்கேத்த இடத்த வந்து நீங்க தான் கேட்டு வாங்கணும். எங்களுக்கு இவ்வளவு கூட்டம் வருது, நாங்க இங்கே தான் வைப்போம் அப்படின்னு கூப்பிட்டு கொஞ்சமாவது அறிவோ நடந்துங்க. 41 பேர் செத்து போனாதான் நீங்க உங்களுக்கு அறிவு வருங்கிற அளவுல இருக்கிற நீங்க என்ன அரசியல் தலைவர், என்ன கலட்ட போறீங்கன்னு தெரியல.
இப்ப மட்டும் கண்டிப்பா வந்திருக்காது.
இப்ப இதுல இருந்து எப்படி தப்பிக்கலாம், என்ன பண்ணலாம், என்ன அவ்வளவுதான்.
தான் தலை தப்பிச்சா போதும் அவருக்கு, அவ்வளவுதான். 41 பேர் எப்படி போனா என்ன?
போயிட்டு இப்ப போயிட்டு வீட்டுக்கு ஏதோ குண்டு மிரட்டல் விட்டுருக்காங்க அப்படின்னு வேற வீட்டுக்கு போ.
பட்டினப்பாக்கம் போயிட்டாரு.
நீ சேஃப்டியா தான்டா இருக்க. அதுல சொன்ன நீ நாங்கெல்லாம் பாதுகாப்பா தான், நீ எங்களை விட பாதுகாப்பா இருக்க.
பாதுகாப்பா இருக்கு.
அந்த தான் சொல்லி முடிக்கணும். போதும்பா, ஷோ முடிச்சுக்கலாம்.
ஓகே, அப்படியே கரூர்ல இருந்த 41 பேருக்கும் நம்மளோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.